ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இந்த சம்மரில் நம்மளுடைய செடிகளையும் சரி, நம்மளுடைய அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த புழுக்கத்தையும் வந்து கம்மி பண்ணுறதுக்கான ஒரு சில டிப்ஸ் பார்க்கலாம். ஸோ நமக்கு நார்மலாக நம்ம வந்து தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னா, ஸோ அந்த ஸ்பேஸ் பார்த்துட்டிங்கன்னா கீழே வந்துட்டு கொஞ்சமாக அந்த ஈரப்பதம் இருக்கிறனால ஓரளவுக்கு வந்து நமக்கு சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு தடவை அந்த செடிகளுக்கு கீழேயாவது கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கும் போது கொஞ்சமாக அந்த ஹீட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாகும். அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொடி வகைகள் எல்லாமே வந்து நீங்கள் பந்தல் மாதிரி போட்டு விடலாம். ஸோ கொடி வகைகள் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கோவக்காயாக இருக்கட்டும், சங்குப்பூ, இந்த மாதிரியான இந்த வெயிலையும் வரக்கூடிய அந்த அழகு பூக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கீரை வகைகள், இந்த மாதிரி கொடிகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான கொடிகளை வந்துட்டு நம்ம போட்டு, ஸோ நமக்கு எந்த இடத்துல வந்துட்டு நமக்கு வீட்டுக்குள்ளே கூலிங் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு இந்த மாதிரியான கொடி வகைகள் கொடியிலேயே வந்துட்டு ஒரு ஷேட் நெட் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கும்போது ஸோ ஓரளவுக்கு அந்த வெயில் வந்துட்டு கொஞ்சம் உள்ளே வராமல் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷேட் நெட் அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் நம்ம ஹீட் வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாலையுமே வந்துட்டு முதல்ல கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஸோ இப்போ வந்துட்டு எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு நல்லா பயங்கர ஹீட் இருக்கனால ஷேட் நெட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு eighty to ninety ninety five percentage வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த வெயிலோட தாக்கத்தை பொறுத்து அதுக்கான பர்சன்டேஜ் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரிஃபரபிளி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு அது அந்த வெயில் வந்துட்டு கண்ட்ரோல் ஆகிற மாதிரியான ஷேட் நெட்ஸ் வந்து வாங்குங்க. ஸோ அதே மாதிரி அதே மாதிரி ஷேட் நெட்டுமே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டியானது வாங்குங்க. ரேட் கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்துட்டு அந்த ஒரு லைட் அந்த ஒரு க்ரீன் வரும் இல்லையா, ஸோ ரொம்ப லைட் க்ரீன் மாதிரி வரும் இல்லையா, ஸோ அந்த க்ரீன் வந்துட்டு உங்களுக்கு ரேட்டு கம்மி தான், ஆனால் அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இதுலேயே வந்துட்டு கொஞ்சம் பிளாக் அண்ட் க்ரீன் சேர்ந்த மாதிரி வந்து உங்களுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட் குவாலிட்டியான ஷேட் நெட் வந்து வாங்குங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு மூணுலேருந்து நாலு அஞ்சு வருஷம் வரைக்குமாவது வந்து நமக்கு வந்து வர மாதிரியான ஷேட் நெட் வந்து வாங்குங்க. ஸோ இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லை, நம்ம வந்துட்டு ஸோ ஒன்ஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரியான ஷேட் நெட் வந்து வாங்குங்க. ஸோ இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.